இப்போ நம்மலாம் வந்து அ சின்ன வயசுல வந்து அதிகமா அ கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பல் ப வேப்பங்குச்சி அ இல்லைன்னா ஏதாவது ஒரு சாம்பல் பொடி இதை வச்சு தான் வந்து பல் துலக்கிறதே சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ம்
ஸோ இப்போ நிறைய வ- வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டில் பேஸ்ட் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ஸோ இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ இப்போ இது நம்ம என்ன மாதிரியான பேஸ்ட் யூஸ் பண்ணுறது?
இது வந்து நிறையா பேர் கேட்குறது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் முட்டாள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சரி, நான் இப்போவும் நான் சொல்கிறேன், வேப்பங்குச்சி இந்த சாம்பல் எல்லாமே நல்லது தான், நல்லது தான், அது இல்லை அப்படிங்கிறத சொல்லலை. பட் ஆனால் ப்ரெசன்ட் நடைமுறையில் அது எப்படி இருக்குது? ஒரு காலத்தில் மண்ணெண்ணெய் ஸ்டவ் யூஸ் பண்ணியிருந்தோம், இப்போ மண்ணெண்ணெய் ஸ்டவ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் நெருப்பை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு கல்லில் ரெண்டு கல்லை வச்சு உரசணும்.
எல்லாம் அட்வான்ஸாக போயிட்டாங்க. ஆமாம்
இப்போ எங்கே டப்புன்னு தட்டினா ஸ்டவ் எரியுது, சரிங்களா?
ஆமாம்
ஸோ காலத்துக்கு ஏற்றாப்புல நம்ம மாற்றிக்கிட்டே போகணும். நம்மளோட உணவு பழக்கமும் மாறிடுச்சு.
ஆமாம்
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தோசையே வந்து தீபாவளிக்கு ஒரு வாட்டி, பொங்கலுக்கு ஒரு வாட்டி பண்ணுவாங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு களி அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல ஹார்டான ஐட்டமாக தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்ட கறிகள் இருக்கட்டும், காய்கறிகள் இருக்கட்டும், இது எல்லாம் ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டான மெட்டீரியலாகவே தான் இருக்கும், சரிங்களா?
ஆமாம். கம்மங்களி, கேழ்வரகு கூழ் இதுதான் மெயின் சாப்பாடாக இருந்தது.
அதுக்கு அந்த டைப் ஆஃப் ப்ரஷிங் வந்து ஓகே. ஏன்னா மாவாக உள்ளே போய் மாட்டிக்காது. அது எதுவுமே லைட்டாக வாய் கொப்பளிச்சு முடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சும், எதுவுமே மாவாக உள்ளே போய் மாட்டாது. பட் ஆனால் இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பீஸா, பர்கர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கரெக்ட் இது கடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கரைஞ்சிரும், பல்லு இடுக்கில் போய் பூந்துக்கிறோம், சரிங்களா? நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு விளக்கலைன்னா அது வராது. வேப்பங்குச்சியில் <laughs> வச்சிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது.
கண்டிப்பா.
அதுக்குன்னு அதோட குணம் வந்து வேப்பங்குச்சியோட குணம் வந்து கெட்டது அப்படின்லாம் சொல்லலை. அதே இது இப்போ நிறையா பேஸ்ட்டுலலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் நீங்கள் வேப்பங்குச்சியை தான் வச்சு பல்லு விளக்குன்னா தாராளமாக பல்லு விளக்குங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி பல்லு விளக்குங்க. ஆனால் அதே இது ரெகுலராக யூஸ் பண்ணால் அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அண்ட் பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சோப் வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு ஒரு சோப்பு, ட்ரை ஸ்கின் ஸ்கின்னுக்கு ஒரு சோப்பு, அந்த மாதிரி தான் பேஸ்ட்டும். குழந்தைங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் பேஸ்ட்டு, இவங்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் பேஸ்ட்டு, பல்லு மஞ்சளாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு டைப்பான பேஸ்ட்டு, அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது.
ஆமா, அப்ப அப்படிதான் வருது.
அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தால் அவங்களுக்கு சென்சிட்டிவ் ரிலேட்டட் டூத் பேஸ்ட்டு நிறையா இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொன்று, மக்கள் என்ன பெருசாக ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற பேஸ்ட்டை அவங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாங்க.
ஓகே
இவங்க யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு வந்து ஃப்ளூரைடு வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே
சாரி, ஃப்ளூரைடு வந்து ஓரளவு கம்மியாக இருக்கும். குழந்தைங்களதுல கொஞ்சம் ஃப்ளூரைடு அதிகமாகவே இருக்கணும். ஏன்னா ஃப்ளூரைடு தான் இது கிருமிகளோட சண்டை போடும்.
ஓகே.
அந்த பல்லு சாரி சொத்தை உண்டாக்குற கிருமிகளோட சண்டை போடுறதுனால அவங்க பேஸ்ட்டில் ஃப்ளூரைடோட கண்டென்ட் டிஃபராக இருக்கும்.
ஓகே.
அதனால அவங்களுக்கு குழந்தைங்களோட பேஸ்ட்டு மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்கணும், பெரியவங்களோட பேஸ்ட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
இப்போ வந்து வாயில வந்து ஒரு துர்நாற்றம் வந்தோடனே வந்து அது வந்து வயிறு புண்ணுனால இருக்கும் அப்படின்னு நிறைய பெரியவங்க வீட்டில் வந்து இன்னைக்கும் சொல்றது உண்டு.
ம்
ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து வாய் துர்நாற்றம் வரும் பொழுது அது வந்து வயிறு அந்த வயிறுல உள்ள பிரச்சனைகள்னால தான் வருதா, இல்லை பல்லுலேயே அவங்களுக்கு இயல்பா வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அப்போதைக்கு இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக வயிறு பிரச்சனையினால வாயில் அந்த பிரதிபலிப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த ஸ்மெல்லு வர்றது வந்து வயிறு பிரச்சனையினால இருக்கும்.
ம் ம்
குழந்தைங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த டான்சில் சர்ஜரி பண்ணவங்களுக்கெல்லாம் வாயை திறந்து வச்சுக்கிட்டே தூங்குவாங்க. இதனால வாய் துர்நாற்றம் கொஞ்ச நாள் இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு அந்த டைம் செக் பண்ணி பாருங்கள், வாயில் வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா அவங்க டைரெக்டாக ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ அவங்களோட ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஃபிசிஷியனை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது.
ஓகே. இப்போ அது மாதிரி குழந்தைங்களுக்கு பொதுவாக எந்த வயசுல அந்த பற்கள் வந்து வர ஆரம்பிக்கும்? அந்த பால் பற்கள் வந்து விழுந்து முளைக்குதுன்றது சொல்றாங்க, அது எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
ஆமாம்,
இப்போ சில குழந்தைங்களுக்கு வந்து ப பல்லு விழ ரொம்ப
ஒரு வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பல்லு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே
சரிங்களா? ஒரு வயசுக்குள்ளேயே. இது டிஃபர் ஆகலாம், ஆண் பெண் அந்த மாதிரி இதில் கொஞ்சம் பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்டராக வளரும், ஆண் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவராக இருக்கும். இந்த மைல் ஸ்டோன்ஸ்லாம் இது வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இந்த ஒரு வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் ஒரு ஆவரேஜான டைமு. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே அவங்களுக்கு வந்து அந்த பேசிக்காக கையில் ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்குது, அதை நீங்கள் கையில் இன்சர்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் லைட்டாக ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ அந்த டைம்லேருந்தே அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுது.
ஸோ எத்தனை வயசு வரைக்கும் டாக்டர் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த பல்லு விழுந்து முளைக்கிறது அப்படின்றது வந்து இருக்கும்?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக இருக்கிறது ஆம்பளை பசங்களுக்கு தான்.
ஓகே
அது வந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் கூட சில பசங்களுக்கெல்லாம் பால் பல்லுங்கிறது இருக்கும்.
ஓகே
சரிங்களா? பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ளேயே மேக்ஸிமம் விழுந்துடும்.
ஓகே. இப்போ பெரியவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் இல்லை ஒரு இருபது வயசுக்கிட்ட ஒரு பல்லு திடீர்னு ஆடுதோ இல்லை ஏதோ ஒரு இதில் விழு விழுந்துருது அப்படின்னா அதே பல்ல திரும்ப எடுத்து நம்ம வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா? அந்த
அதாவது அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக விழுந்துருச்சுன்னா, அதுவும் உடையாம விழுந்துருச்சுன்னா முழு பல்லாக வெளியே வந்து ஃபஸ்ட்டு அந்த பல்லை எடுத்து பார்க்கணும்.
ம் முழு பல். ஓகே.
முழு பல்லாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த பல்லை ஒரு நல்ல தண்ணியில் கழுவிட்டு, வெறும் அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, நார்மல் ரூம் டெம்பரேச்சர் பால், ஐஸ்லேயோ சூடாகவும் இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சர் பாலில் அந்த பல்லை போட்டு வச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்.
பல்லை போட்டு இம்மீடியட்டாக போய் ஒரு டென்டிஸ்ட்டை போய் பார்த்துடணும்.
ஓகே
அப்படி சப்போஸ் அவங்களுக்கு பாலே கிடைக்கலையா, அந்த பல்லை கழுவுன பல்லை அப்படியே அவங்க வாயில் போட்டு அந்த உமிழ்நீரோடையே கொண்டு வந்து டென்டிஸ்ட்டை போய் பார்த்துடணும்.
ஓகே
இதுதான் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்.
ஓகே.
இமீடியட்டாக அந்த பல்லை விழுந்த இடத்துலையே அந்த பல்லோட சாக்கெட்லேயே வச்சு அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சிடெண்ட்டாக நடந்தது, நேச்சுரலாக விழுகும் பார்த்தீங்களா.
ஆமாம்.
இது வந்து எதனால் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக இந்த ஈர் பிரச்சனைகள்னால இருக்கலாம். இந்த ஈர் பிரச்சனைகள்னால இது வெளியே வந்துருச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
Okay
ஏன்னா அந்த சைடு எலும்பே இருக்காது, எலும்பு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கும்.
okay
so damage ஆன எலும்பில் திரும்ப வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சரிங்களா?
okay
சொல்ல பார்த்தா அந்த இடத்துல ஒரு இம்ப்ளான்ட் வைக்கிறது கூட டவுட்டு தான்.
doubt.
ஏன்னா இம்ப்ளான்ட்டும் நம்மளோட பல்லு மாதிரி தான். நீங்கள் வச்சிங்கன்னா அதில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த இன்ஃபெக்ஷன் உங்கள் இம்ப்ளான்ட்டையும் பரவும்.
ஓகே
மெட்டல் தானே, அதில் என்ன ஆக போகுது அப்படின்னு அதுலேயும் இன்ஃபெக்ஷன் பரவும். சரிங்களா? பரவுச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது, இம்ப்ளான்ட்டையும் தூக்கி போட மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஈரில் ஏதாச்சும் ரத்த கசிவு மாதிரி இருந்துச்சுன்னா போய் உங்கள் டென்டிஸ்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறதும் அதுக்காக தான். இந்த ஈர் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறது எதனாலனா, சின்ன சின்ன அழுக்குல தான் ஸ்டார்ட் ஆகி அது வந்து பெரிய லெவலில் போகும். இந்த அழுக்கை ஃபஸ்ட்டே எடுத்துட்டோம்னா இந்த ஈர் பிரச்சனைகளே இருக்காது.
ஓகே.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அந்த க்ளீன் பண்ணால் பல்லு டேமேஜ் ஆயிரும், க்ளீன் பண்ணால் பல்லு உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நான் அடுத்த கொஸ்டின் அதுதான் கேட்கலான் இருந்தேன்.
எங்களோட அதாவது ஒரு பல்லை எடுக்கிறதுக்கோ இல்லை அதை உடச்சி எடுக்கிறதுக்கோ எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சம்டைம்ஸ் எனக்கு கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அவ்வளோ அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா தான் ஒரு பல்லே உடைக்க முடியும்.
ஓகே.
ஸ்ட்ராங்கஸ்ட்டு பார்ட் ஆஃப் the பாடிங்கிறது சும்மாவா?
கண்டிப்பாக.
அப்படி உட அப்படி இதை ஒரு சின்னோண்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு உடைக்கவே முடியாது. அது அல்ட்ராசோனிக், அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்படி சுரண்டும். அதுதான் உங்களுக்கு அங்கே குத்துற மாதிரியோ கொஞ்சம் டேமேஜ் பண்ணுற மாதிரியோ இருக்கும். இது என்னன்னா உள்ளே இருக்கிற அழுக்கை தான் எடுக்குமே தவிர பல்ல உடைக்காது.
இப்போ எல்லாருக்குமே முப்பத்தி ரெண்டு பல்லுமே முளைக்காதுல்ல டாக்டர், முப்பது பல்லு தான் இருக்கும்.
ம் ஆமாம்,
யாராவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் என்னன்னா அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு பல்லு, அந்த பல்லு வந்து ஞான பல்லுன்னு சொல்லுவாங்க.
ஞானப்பல். ஆ
அந்த பல்லு வந்து அந்த பல்லுனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா? அந்த பல்ல சிலர் வந்து எடுத்துருங்க, அது இருந்தாவே உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை காட்டிட்டே இருக்குன்றாங்களே, அது எந்த அளவுக்கு?
சரி, அதுக்கு நானே ஒரு லைவ் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முப்பத்தி ரெண்டு பல்லுமே இருந்துச்சு, எல்லா பல்லுமே நல்லபடியாக முளைச்சிருச்சு.
ஓகே
பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஞானப்பல்ல வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனை, நான் டென்டிஸ்ட்டுங்கிறதுனால எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, இல்லை கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதால் நான் வாலண்டியராகவே போய் அதை எடுத்துட்டேன்.
ஓகே.
சில பேருக்கு என்னென்னா அந்த ஞானப்பல் வளரவே வளராது.
ஆ.
முப்பது வயசு ஆகிற வரைக்கும் உள்ள அந்த இம்பேக்டட் சொல்லுவாங்க, அடைவுற்ற பல் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ என்ன செய்யும்னா அது போய் பக்கத்து பல்லை இப்படி இடிச்சுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஒரு ஃபைன் டே அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லு வளரும் போது அதை சுற்றி ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படிங்கிற ஒரு செல்லு இருக்கும். இந்த செல்லோட வேலையை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லு வளரும் போது இந்த எலும்பெல்லாம் அரிக்கிறது அந்த செல்லு தான். ஆஸ்டியோபிளாஸ்ட்டுங்கிறது வந்து இந்த செல் அந்த எலும்பெல்லாம் ஒன்றா சேர்க்கிறது. ஸோ ஆஸ்டியோகிளாஸ்ட்டு தான் அந்த பல்லை சுற்றி இருக்கும். ஸோ எலும்புலேருந்து வளரும் போது இந்த ஆஸ்டியோகிளாஸ்டில் என்ன செய்யும், ஃபுல்லாக அந்த எலும்பை அரிச்சுக்கிட்டே மேலே கொண்டு வந்துடும், சரிங்களா? இப்போது இப்போ பின்னாடி இந்த பல்லு இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒரு பல்லு இருக்குது, இப்படி சாஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன் இந்த ஞானப்பல்லு. ஸோ இப்போ என்ன செய்யும்னா இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட்டு இந்த முன்னாடி இருக்கிற பல்லை வந்து ஒரு எலும்பாக நினச்சிக்கிறோம். ஸோ இது வளர தான் ட்ரை பண்ணும். வளர ட்ரை பண்ணும் போது என்ன ஆகும்னா இதை அரிச்சு அரிச்சு இந்த சைடில் இருக்கிற எனாமல் ஃபுல்லாக போயிடும்.
ஓகே.
இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பயங்கரமாக வலி இருக்கும். அப்போ இந்த ஞானப்பல்லை கஸ் ஃபஸ்ட்டு எடுத்தாகணும், சரிங்களா? அப்போ எடுக்கலைன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் உள்ளக்க போனோன்னா சென்சிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். அப் அப்போ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞானப்பல்லை எடுத்துட்டு இதுக்கு ரூட் கேனல் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இன்னமும் வலி பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த பல்லு இந்த சைடு ஒரு சைடு ஃபுல்லாகவே பயங்கர ஷாக் அடித்த மாதிரிலாம் இருக்குது, பயங்கரமாக இருக்குது இதனால் அப்படின்னு அப்படின்னு அந்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா அப்போது இந்த ஞானப்பல்லையும் எடுக்கிற மாதிரி இருக்கும், இந்த பல்லையும் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்மளோட அஜாகிரதை.
அந்த எக்ஸ்ட்ரா பல் வளர்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆமாம், நான் சீரியஸாக சொல்கிறேன்.
பட்
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பல் உங்கள் பல்லு எல்லாத்துலேயும் அந்த நாலு பல்லை தவிர எல்லா பல்லுக்குமே யூஸ் இருக்குது.
ஓகே.
நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த யூஸ் இருக்குது. எக்ஸப்ட் அந்த ஞானப்பல் தவிர அதுக்கு அதுக்கு யூஸே கிடையாது.
ஓகே. ஓகே.
உண்மையாக சொல்ல பார்த்தா அது யூஸே கிடையாது. அது கடிக்கிறதுக்கும் யூஸ் ஆகாது, சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகாது.
ஆனா ஆக்சுவலா அந்த பல்லை எடுக்கும் பொழுது இருக்கிற வலியை பொறுத்துக்க முடியாததுனாலே நிறைய பேர் அந்த பல்லை எடுக்க யோசிக்கிறாங்க.
சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த அனஸ்தீசியாவோட எஃபெக்ட்டு, அனஸ்தீசியாவோட வீரியம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் அந்த சைடு இன்ஜெக்ஷன் லைட்டாக அந்த இன்ஜெக்ஷன் பெயின் தான், அதை மட்டும் தாங்கிட்டாங்கன்னா அந்த சைடு பெயினே இருக்காது. பல் எடுத்ததுக்கப்புறம் மேபி அந்த வீக்கம் இருக்கும். இது ஏன்னா அந்த சைடு ரெண்டு எலும்பு சேர்ற இடம், சரிங்களா?
ம்.
இப்படி ஒரு ஆங்கிள், இது வந்து ரெண்டு எலும்பு சேர்ற இடம். அதை அதில் வந்து நம்ம பல்லை உடச்சி எடுக்கும் போது அந்த சைடு அந்த போன் லைட்டாக கிராக் ஆகிருக்கும்.
ஓகே.
இது நைன்டி பர்சன்டேஜ் கிராக் ஆகும். அந்த போன் கிராக் ஆகிறதுனால தான் அந்த வீக்கம்லாம் வர்றது.
ஓகே.
இப்போது ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா டெப்புன்னு அந்த இடத்த எப்படி பயங்கரமாக வீங்குது. கை உடஞ்சினாலோ இல்லை கால் உடஞ்சினாலோ பயங்கரமாக ஈ வீங்கிரும்.
ஆ ஆ
அது வந்து நேச்சுரல் இன்ஃப்ளமேஷன். அதே மாதிரி தான் வீங்கும். பட் அவங்க வந்து ஒரு ஐஸ் வத்தனம் கொடுத்தா ஒன்று ரெண்டு நாளில் அது செட் ஆயிரும்.
ஸோ இப்போ சிலர் வந்து ஒரு பைக்கில் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தாடையில் அடிபட்டுருச்சு அப்படின்னா அப்போ வந்து உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வருவாங்க. ஸோ எல்லா பல்லையுமே நம்ம வந்து மாத்துறது அப்படின்றது சிரமமாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரியா வரும்போது என்னென்ன மாதிரியான சிரமங்களை அவங்க சந்திக்கிறாங்க, நீங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
இது ட்ராமா கேஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்ஸ்ரே ஃபஸ்ட்டு நாங்கள் செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு எத்தனை பல்லை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு நாங்கள் செக் பண்ணுவோம். என்னென்னலாம் பல் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அதை காப்பாற்றுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். எல்லாமே ஹோப்லெஸ் ஆயிடுச்சு, எது எது ஹோப்லெஸ் ஆயிடுச்சோ அப்போ தான் அதை எடுப்போம். எல்லா பல்லுமே ஹோப்லெஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எல்லா பல்லையும் எடுத்துட்டு நம்ம டென்ச்சரோ இல்லை இம்ப்ளான்ட்டோ வச்சு தான் நம்ம பல்லே கட்ட முடியும்.
ஓகே, இப்போ ஃபு ஃபுல்லாக நம்ம எல்லா பல்லையும் கட்டும் பொழுது அதுக்கான காஸ்ட் ஆஃப் இது லிவிங் வந்து எவ்வளோ இருக்கும் டாக்டர்? எப்படி?
காஸ்ட்டு வந்து see நம்ம வந்து இன்றைக்கி நீங்கள் இதை வந்து யூடியூப் சேனலில் இன்றைக்கி நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, சரிங்களா?
ஓகே.
இன்றைக்கியோட பெட்ரோல் விலையை வந்து நான் இப்போ சொல்கிறேன். பெட்ரோல் விலை இன்றைக்கி நூறுரூவா இருக்குதுன்னு ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தாலும் உங்கள் வீடியோ அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம்,
பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பெட்ரோல் விலை நூறுரூவா தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் போய் பேச முடியாது, சரிங்களா? அதே மாரி தான் தங்க விலை பெட்ரோல் விலை ஏறுற மாதிரி இதுவும் ஏறும், சரிங்களா?
பல்லோட.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருந்ததை விட இப்போது ரொம்ப சீப்பாகவும் ஈஸியாகவும் ஆயிருச்சு, சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் ஒன் ஷாட் பேமெண்ட் அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ பல டென்டல் கிளினிக்ஸில் வந்து, எந்த மட்டும் சொல்ல மாட்டேன், பல கிளினிக்கில் வந்து இதை ஒரு இஎம்ஐ ஆப்ஷனாக கூட கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் முன்னாடி இருந்ததோட இப்போ முன்னாடி பல லட்சங்கள்ல இருந்துச்சு, இப்போ அது சில லட்சங்களுக்கு ஆகியிருக்கு, சரிங்களா?
ஓகே.
ஃபுல் பல்லு கட்டுறது நான் சொல்கிறேன் நான்.
ஸோ அது எல்லாருக்குமே சாத்தியமா டாக்டர், இந்த ஃபுல் பல்லையும் வந்து கட்டுறது வந்து?
ஆ அதுவும் நம்ம எலும்பு நல்லா இருந்துச்சுன்னா எலும்பு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம நல்லா பண்ணலாம், சரிங்களா? ஃப்ரண்ட்டில் மட்டும் எலும்பு இருந்துச்சுன்னா இந்த ஆல் ஆன் ஃபோர் டெக்னிக் அப்படிங்கிறதுலாம் சொல்லுவாங்க. பின்னாடியும் எலும்பு நல்லா இருந்துச்சுன்னா ஆல் ஆன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறு இம்ப்ளான்ட்டு கீழே வச்சுட்டு அது மேலே பல்லு வைக்கிறது. ஆல் ஆன் ஃபோர்னால் நாலே நாலு இம்ப்ளான்ட்டு அதை வந்து ஒரு டை ஒரு ஆங்கிள்டாக வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு அது மேலே பல் செட்டு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பல் செட்டு வைக்கலாம். பட் எலும்பு டோட்டலாக காலி ஆயிடுச்சு, நான் வந்து ஒரு நாற்பது வருஷமாக பல்லு இல்லாமல் இருக்கிறேன், இந்த நாற்பதாவது வருஷம் நான் வச்சே தீரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பல் எலும்பே இருக்காது.
ஓகே. ஓகே.
சரிங்களா? எலும்பு இல்லாத இடத்துல செவுரு தானே சித்திரம் வரைய முடியும்.
ஆமா, ஆமா.
எலும்பு இல்லாத இடத்துல இம்ப்ளான்ட்டை வைக்கிறதா என்ன செய்யறது? சரிங்களா? ஸோ அது அதான் நமக்கு நாள் போக நாள் போக நம்மளோட அலட்சியத்தினால பல புது புது டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் நம்ம இம்ப்ளான்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். புது டெக்னாலஜிகள் யூஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
ஸோ இப்போது இந்த மவுத் வாஷ் அப்படின்றது வந்து நான் உங்களை மாதிரி நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க டெய்லியுமே நீங்கள் அது ரெகுலராக பண்ணலாமா?
ம்
சிலருக்கு ஒரு பயம் இருக்குது, மவுத் வாஷ் நம்ம ரெகுலராக பண்ணும் பொழுது அதனால ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸாக வருமோ அப்படின்ற பயம்லாம் ஒரு சிலருக்கு இருக்குது.
சரி,
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது மவுத் வாஷில் வந்து பார்த்தீங்கன்னா குளோஹெக்ஸ் குளோர் ஹெக்ஸிடின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் தான் உங்களுக்கு அந்த துர்நாற்றம், இந்த சொத்தை வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுற ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இதில் நெகட்டிவான விஷயம், மவுத் வாஷில் இருக்கிற நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே குளோரெக்சிடின் தான்.
ஓகே.
இது என்ன செய்யும்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் பல்ல மஞ்சளாக்கிட்டே வரும்.
ஓகே.
ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், அட்வைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மவுத் வாஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். ஒரு முப்பது நாள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்த முப்பது நாள் அதை யூஸ் பண்ணாதீங்க.
ஓகே.
நீங்கள் நார்மலாக ஒரு உப்பு தண்ணியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமுக்கு. சரிங்களா? கொஞ்சம் உப்பு தண்ணியை வந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப வேணாலும் மவுத் வாஷ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ரெகுலராக நீங்கள் மவுத் வாஷ் யூஸ் பண்ணக்கூடாது. பட் இப்போ ரீசெண்டாக என்னென்னா ஏடிஎஸ் அப்படின்னு சொல்லி வந் ஒரு மவுத் வாஷ் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சில மவுத் வாஷ். இந்த ஏடிஎஸ் அப்படின்னா என்னென்னா ஆன்டி டிஸ்கலரிங் சிஸ்டம்.
ஓகே.
இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த கலர் மாறுறது வந்து கம்மியாக இருக்குது. நானும் பல பேருக்கு அதை சொல்லுவேன். பட் ஆனால் இதையும் நீங்கள் வந்து முப்பது நாள் யூஸ் பண்ணுங்கள், முப்பது நாள் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் அட்வைஸ் பண்ணிடுறேன்.